அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் solaiselvi. இங்கே பார்த்தீங்கன்னா ஷர்ட்டில் வந்து லென்த்து கம்மியாக்கணும்னு சொன்னால் என்ன பண்ணலாம், அதை பற்றி தான் இன்னைக்கு உள்ள ப்ரோக்ராம். ஷர்ட்டு வந்து நீளமாக இருக்கும் பார்த்துருங்க. எக்ஸ்ட்ரா நீளமாக இருக்கும்போது பட்டன் சைடை வந்து அப்படியே பிடிச்சிக்கோங்க. ரெண்டாட்டு மடக்கி காலர் அப்படியே ரெண்டாக மடக்கி பட்டன் சைடை வந்து அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிக்கும்போது பிடிச்சி அப்படியே தரையில் விரிச்சுக்கோங்க. கையெல்லாம் தனியாக மேலே விட்டுவோங்க. கை போகிற வெட்டுப்பட்டுரும். இது அவ்வளோ ஜாஸ்தியாக இல்லை, லென்த்து இருந்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு 3 விரலுக்கு அப்படியே வச்சு இந்த அளவுக்கு லைன் போட்டுவோங்க. லைன் போட்டுட்டு ப்ளஸ் மடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு குட்டியாக மடிக்கிறதுக்காண்டிட்டு அரை இன்ச்சு என்ன செய்யுங்க, ஒரு மடிப்பு இங்கே, அப்புறமா ஒரு மடிப்பு இங்கே. அப்போ இதே அளவு கரெக்டாக வந்துடும். அரை இன்ச்சு விட்டு கரெக்டாக என்ன செய்யுங்க, கட் பண்ணிவோங்க. இன்னும் ஒரு முறை கூட பாருங்கள். இது வந்து கட் பண்ணது அப்புறமா தைக்க போகிறோம். இதை வந்து காலரை பிடிச்சுவாங்க. காலரை இப்படி ரெண்டாக மடக்கிவோங்க. காலரை ரெண்டாக மடக்கிவோங்க. அப்புறம் இந்த சட்டை அளவு உடைய சட்டை கரெக்டான அளவு தருவாங்க இல்லையா, அந்த சட்டை வந்து இங்கே பிடிச்சுவோங்க. அளவுக்குரிய சட்டை இங்கே மேலே பிடிங்க. நமக்கு வெட்ட வேண்டியதை அடிப்புறத்தில் பிடிச்சுவோங்க. பிடிச்சிட்டு ரெண்டையும் சேர்த்து இணைச்சி பிடிச்சி அப்படியே தரையில் விரிங்க. கையளவு வரக்கூடாது. கையை மேலே தூக்கிடுங்க. கைகளை எல்லாம் மேலே தூக்கிட்டு அப்புறமா கரெக்டாக அந்த பட்டன்ஸ் வந்து லாக் பண்ணிய போல இருக்கட்டும். அளவை கரெக்டாக குறிங்க முதல்ல. அப்புறமா அரை இன்ச்சு தையல் தும்பு விட்டு வெட்டணும். அவ்வளோதானே. அளவை குறிச்சிட்டோம். அப்புறம் மறுபடியும் ஒரு அரை இன்ச்சு குட்டியாக மடிப்பதற்காக அரை இன்ச்சு தையல் தும்பு விட்டு அப்படியே வெட்டணும். இதை வெட்டிடலாம். வெட்டி அப்புறமா தைக்க போகிறோம். அதே ஸ்டைலில் வெட்டிவோங்க, ஈஸியாக இருக்கும். இனிமேல் தைக்க போகிறோம். தைக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் உள்ள பட்டன்ஸை என்ன செய்யணும்னா லாக் பண்ணிடணும். அப்படியே லாக் பண்ணிட்டீங்கன்னா என்ன செய்திடலாம்னா, இங்கே எக்ஸ்ட்ரா கூடுதல் குறைவு இருந்துன்னா கண்டுபிடிச்சிடலாம். அப்புறமா எக்ஸ்ட்ரா இருந்துன்னா லைட்டாக கட் பண்ணி விட்டுவோங்க. எக்ஸ்ட்ரா பீஸு லைட்டாக இருந்துன்னா மெஷர்மெண்ட் கரெக்டாக வரணும் பார்த்தீங்களா, ரெண்டு புறத்துலேயும். அதுக்காக இந்த அளவை கரெக்டாக ஃபோல்டு பண்ணி ஒரு பின் பண்ணிவோங்க. இந்த சைடு இந்த அளவு, அப்புறம் இதுக்கு அடிப்புறம் வர்றது, இதுக்கு அடிப்புறம் வர்றது, இந்த அளவு அப்படியே மடிச்சுவோங்க. மடித்து பின் பண்ணிடுங்க. பின் பண்ணிட்டீங்கன்னா அடிக்கும்போது நமக்கு வசதியாயிருக்கும். பின் பண்ணி அப்படி ஒரு மடக்கு கொடுத்துருங்க. லென்த் அப்போ என்ன செய்திடும், ஒன்றுக்கு மேலே ஒன்று வாரது போல் நீட்டாக அமையும். அதுக்கு வேண்டியதான் இங்கே முதல்ல பட்டன்ஸை மாட்டிடணும். அப்புறமா இதை மடிங்க தேவையான அளவுக்கு அரை இன்ச்சும். அந்த நம்ம தையல் மூட்டம் இல்லையா அரை இன்ச்சு, அந்த அரை இன்ச்சை இங்கே மடிச்சுக்கோங்க. இங்கே உள்ள அரை இன்ச்சை இங்கே மடிச்சுட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வரும்படியாட்டு செக் பண்ணிக்கோங்க முதல்ல. அப்புறமா அடிக்க தொடங்கிடலாம். எப்போவுமே துவங்கும் போது முடிச்சு போட்டு தொடங்குங்க.
தைக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு தைக்கணும் அந்த கிளாத்தை. இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யும், அப்படியே முறுக்கி பிடிச்சது போல் வந்துடும். கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி தைங்க. இந்த வளைவுக்கு. இந்த இடத்துல வரும்போது லைட்டாக பிடிச்ச போல் இருக்கும். இருந்தாலும் என்ன செய்யலாம், மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி தைங்க, வளைஞ்சு நீட்டாக கிடச்சிடும். இழுக்காதீங்க, இழுக்காமல் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு தைங்க. இழுத்தீங்கன்னா சுருள் போல் வந்துடும். நல்லா லைட்டாக இப்படி ஃப்ரீயாக விட்டு தைச்சுக்கோங்க. இதான் வந்து நம்ம பின் பண்ணிருங்க, அதனால அளவு கரெக்டாக தெரிஞ்சிடும். லாஸ்ட் வந்து முடிக்கும்போது இதே அளவில் அப்படியே கரெக்டாக முடிச்சுக்கோங்க. ஷர்ட்டெல்லாம் அடித்து முடிஞ்சோன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு பதிப்படி கொடுக்கும்போது ஒரு லுக்கு கிடைக்கும் அந்த ஷர்ட்டுக்கு. கரெக்டாக அந்த ஃபோல்டுக்கு மேலே வரும்படியாக மேல்புறம் பார்த்து என்ன செய்யணும், அடிக்கணும் அந்த தையல் பதிப்படி. எப்போவுமே பதிப்படி கொடுக்கும்போது இந்த மடக்கு பகுதியில் தான் பதிப்படி கொடுக்கணும். ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அடி பாவாடைகளில் சுடியில் உள்ள பாட்டம் அந்த இடத்துல எல்லாம் பதிப்படி கொடுக்கும்போது கரெக்டாக அந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, துணிக்கு மேல் பகுதியில் மடிப்பு வழியாட்டு அப்படியே பதிப்படியாக கொடுத்துவோங்க. வளைஞ்சி முறுங்கி திருங்கி அப்படியெல்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா, நல்லதொரு ஃபினிஷிங் கிடைக்கும், நீட்டாக இருக்கும் அந்த ஃபினிஷிங் வந்து ஃபோல்டிங் அயன் பண்ணும்போது நல்லதொரு லுக்கு கிடைக்கும். இப்போது நீங்கள் ஒரு ஷர்ட்டு நீளம் லென்த்து ஜாஸ்தியாக இருந்ததுன்னா எவ்வாறு கட் பண்ணி அதை தச்சு நீட்டாக ஃபினிஷ் பண்ணி அணிகிறதுன்னு பார்த்தீங்க. புதியதொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சோலை செல்வி. Bye bye.